என்ன ஒருத்திகளையும் காணும், நம்ம தான் சீக்கிரம் வந்துட்டோமோ? சரி சிக்னல் கொடுத்து பார்ப்போம். குக்கு குக்கு. என்ன ஒருத்தியரையும் காணும், நம்ம தான் சீக்கிரம் வந்துட்டோமோ? சரி சிக்னல் கொடுத்து பார்ப்போம் வாராளுவலான்னு. குக்கு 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 குக்கு.
உமா அக்கா வந்துட்டாங்க போல, சிக்னலு கொடுக்காங்க. நம்மளும் கொடுத்து வைப்போம்.
குக்கு குக்கு. எக்கா போவோமா? நெட்டவள்ளி அங்கே நிக்கா, தாமரை அக்காவும் நிக்கியா, போவோம் வா. அப்படியா, போவோம் வா.
என்ன குளிரா இருக்குப்பா, எப்பா என்ன குளிரா இருக்கு. நீ இவ்வளோ காணோம் இல்லை பூ பறிக்க போலான்னா என்னதான் செய்ய அழுகலாமா?
நெட்டவள்ளி அப்போதே வந்துட்டியோ?
அடுத்தவங்க பூவை திருடுறதுல என்ன ஒரு ஆனந்தம். காலையிலே வந்திருக்கிய, உன் மாமியா ஒன்றும் சொல்லலையா? எப்படி சமாளிச்சுட்டு வந்த?
அதை ஏன் கேட்க, எல்லாரும் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாங்களா. எங்கள் மாமியா கிளவி பெரிய ஆள், அதிலே முடிச்சிருமேன்னு சொல்லிட்டு பைய எட்டி பார்த்தா அது ஆணு வாயம்புல வந்து தூங்கிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு பைய வெளியே வந்துட்டேன், அதையும் பூட்டி வச்சுட்டு வந்துட்டேன். ஆமாம், தாமரை எங்க, லோட்டஸ் எங்கே போச்சு? அதெல்லாம் தீவிரமாக இருந்து.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன், போவோம். நேரம் வெளுக்கிறதுக்குள்ள சீக்கிரம் போய் பூவை பறிச்சு வீட்டுக்கு போவோம். யாரா பார்த்துட்டு அது வேற.
ஆமாம், பூ பறிக்கிறது இருக்கட்டு, தலையில எதுக்கு சட்டி வச்சிருக்க? இப்போ யாரும் பிச்சை போட மாட்டா, சட்டியை கொண்டு வீட்டில் வச்சுட்டு வா.
சும்மா இரு நெட்டவள்ளி, பிச்சை எடுக்கிறதுக்கு இப்படியா போவேன்? எனக்கு பிச்சை எடுக்கணும்னு அவசியம் இருக்கு. பூவை பறிச்சு எதில் கொண்டு வருவ? நீங்களாம் எதில் கொண்டு வருவீங்க? பற்றி நான் எவ்வளோ மூளையாக சட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதில் போட்டு பூ வச்சுக்கிடுவேன்.
சட்டி எடுத்து வச்சிருக்கீங்கக்கா, ஒரு பையையே எடுத்து வைக்க வேண்டியதானே? நான்லாம் பைய தான் எடுத்து இந்த வச்சிருக்கேன் சொருவி.
சரி போவோம் போவோம் சீக்கிரம். அந்த மீனாட்சி முடிச்சு வர்றதுக்குள்ள நம்ம பூவை பறிப்போம், ஓடிப்போம் வாங்க.
ஏ அப்பா, எவ்வளோ மல்லிகைப்பூ கிடக்கு. அன்னைக்கு போய் கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாளே. எம்மா எவ்வளோ மல்லிகைப்பூ பற்றியா? மல்லிகைப்பூ பார்த்தாலே எவ்வளோ ஆசையாக இருக்குது.
இந்த பூ நம்ம வீட்டுக்கு மட்டும் ஆகாது, நிறைய பிரச்சனையா கடையிலையும் கொஞ்சம் கொடுத்து உருவாக்கிடலாம். ஆ ஆ சீக்கிரம் எல்லாரும் ஆளு கொஞ்சம் பறிங்க.
குண்டு மல்லி போல பற்றியா, எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது, அழகாக இருக்குது. பூ பூவாய் பூத்திருக்கும் பூமியிலே ஆயிரம் பூ, பூமியில் பிறந்த பூ என்ன பூ.
ஆ செருப்பு ஒழுங்கா பூவை அப்புறம் என்ன பாட்டு பிடிச்சிட்டடாக்கா பாட்டு. அவ இப்போ கதவு திறந்துட்டு நீ தீந்தோம் தோட்டத்தில். பூவை பூவை ப பறிக்காம நம்மளை பறிச்சு எடுத்து போட்டுருவா. சீக்கிரம் பற பறைங்க பூவை.
லட்சுமிக்காக கூட்டு வந்திருக்கலாம் பத்தியா? லட்சுமிக்கும் அளவு போல் அவ்வளோ போயும் பறிச்சிருவாங்க. ஆமாம், லட்சுமிக்கும் அழகாக கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். சரி பறிச்சு அந்த அக்கா கொஞ்சோண்டு கொடுப்போம், அந்த அக்கா கட்டி தருவாங்க.
ஓ பூவை கொடுக்கறதுக்கு இல்லை, பூவை கெட்டதுக்கு கொண்டு கொடுக்க போற. எவ்வளவு தந்திரம் உனக்கு.
ஆமாம், பூவை கொடுத்தாப்புலையும் இருக்குமா, பூவை கட்டினாப்புலையும் இருக்கும். வேலை முடிஞ்சிடல, நம்ம கட்டண்டாம்ல, கெட்டி கட்டி குறுக்கலாம் வலிக்கும் பார்த்துக்கோ.
எவ்வளோ பெரிய பூவா இருக்கு, அழகா இருக்குப்பா. என்ன மனம். மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு கொலுச தொட்டு இழுக்குதடி பொண்ணே. மந்தார செடியோரத்துல மாமன் செல்லும் கொஞ்ச நேரத்துல மானே மருதாணி பூட்டமோ. ஓ ஓ ஓ. சந்திரா, பாட்டு தெரிஞ்சா ஒழுங்கா பாடு, இல்லை பாட முடியவங்க பாட விடு. என்னத்த ஆம்பளை குரல்ல பாடி பாட்டு பிடிச்சிட்டு இருக்க? நல்ல ஒரு பாட்டு, அதை குறுக்கெடுக்காமா.
ஓ, நம்ம பாடின பாட்டை சொல்லுவா போல. ஆமாம், எனக்கு குரல் அப்படிதான், அதுக்கு என்ன செய்ய?
மல்லிகை மல்லிகை மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு.
தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு, ஏ சொல்லு.
நெட்டவள்ளி அவளை நீ சொன்ன, நீ நீ எங்க ஒழுங்காக பாடுக, நீ ஆம்பளை குரலை தான் பாடுக. எனக்கு தான் கொஞ்சம் சித்ரா மாதிரி சித்ரா மாதிரி கொஞ்சம் அழகான குரல், அழகாக பாடுங்கண்ணே கேளுங்களா. அது கிடையவே ஆம்பளை குரலை பாடுவீங்க, வரலைன்னா விடுங்க. மல்லிகை முல்லை என் மன்னவன் போலே.
ஐயோ, இந்த பாட்டு நமக்கு பாட தெரியலையே. என்ன லோட்டஸு, மண்ணவனை நினச்சி படிச்சிட்டு இருக்க? மண்ணவனை தேடிட்டோ? ம் ம் நடக்கு நடக்கட்டு.
ஆமாம், அவர் குடிச்சிட்டு போட்டு அடிப்பார், அவரை நினைக்க வேண்டியதான்.
சந்திரா, அதெல்லாம் நீ பேச வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாரு. பத்தியா தாமரக்காக்கு என்ன கோவம் இருக்கு மாப்பிள்ளைய சொன்னோன்னே. அன்னைக்கு என்ன அறுப்பு அரிச்சான், அறுத்து கிழிச்சாங்க. பரவாயில்ல, விட்டு கொடுக்காம இருக்காங்க.
எம்மா, இவளுக்கு பெரிய லம்பாடி பொம்பளைலாம் இருப்பா போல, நம்மளையே அடிச்சு போடுவா ஒழுகா போல இருக்கப்பா. கொஞ்சம் பார்த்து உஷாராக தான் இருக்கணும்.
பூவ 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 பூவே பூவ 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 பூவே.
<laughs>
நெட்ட வ- வலி நெட்ட வலி. போ, எனக்கு பயமா இருக்கு, போ போ.
யார போப்போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? மீனாட்சி ஏதாவது வந்துட்டாளா? பூ பறிக்க பார்த்துட்டாளா? சொல்லு. வாயேன் எப்படி யாருன்னு கொழுக்கட்டை திங்க மாதிரி பொ- தொடர்ந்து வச்சிருக்க.
வா வா, பின் பின்னாடி பின்னாடி பாரு.
பின்னாடியா? பின்னாடியா என்னது? சொல்லி தொலை.
வா, மு- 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 முன்னாடி பாரு. உ- உம்மாக்கா.
இவளுக்கு என்ன ஆச்சு? பின்னாடி முன்னாடின்னு நடந்துட்டு சொல்லிக்கிட்டடாக்கா.
தா தாமரை அக்கா, பே பே பேய்க்கா, பே- பேய்.
பூ என்ன அழகா இருக்கு பத்தியா? முரட்டு பூவா இருக்க. எக்கா எக்கா, அங்கே பாருங்க, சந்திரா என்ன ஒன்று நிற்கா, ஒரு மாதிரி நிற்கா. சந்திரா சந்திரா.
ஐயையோ சந்திரா என்னாச்சு? ஏ உமா போய் பாரு. சந்திரா சந்திரா சந்திராக்கா, அங்க பாரு இங்க பாருன்னு சொன்னா என்னன்னு தெரியலையே, பயமா இருக்க. சரி அக்கா, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் வாங்க.
எனக்கு என்னவோ இங்கே நிற்க ஒரு மாதிரி ஒரு சலசலப்பாக இருக்குது நெட்டவள்ளி. பொதுவாகவே இந்த மல்லிகை தோட்டம் பிச்சி தோட்டத்துலலாம் அதிகாலையிலையும் அந்தி நேரத்துலையும் பியாய்கள் நிற்கும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை ஏதாவது கண்டு பயந்துட்டாலோ என்னோ தெரில. சரி வா போயிரும்.
ஆமா பேய்தான், உங்களையும் விட மாட்டேன். <laughs>